ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to the show அறிந்ததும் அறியாததும். அங்கீகாரம் வாழும் போதே கிடைக்க வேண்டும். தமிழக அரசுக்கு சின்னத்திரை கலைஞர்களின் உருக்கமான கோரிக்கை. தமிழக அரசின் சின்னத்திரை விருதுகள் நீண்ட காத்திருப்புக்கு பிறகு தற்போது இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்பது ஆண்டுகால விருதுகள் ஒன்றாக அறிவிக்கப்பட்டிருப்பது ஒருபுறம் மகிழ்ச்சியை தந்தாலும் மறுபுறம் ஒரு பெரும் சோகத்தையும் சுமந்து வந்திருக்கிறது. இந்த விருது பட்டியலில் இடம் பிடித்துள்ள நடிகர்கள் ராஜேஷ், மாரிமுத்து, பாலாசிங் மற்றும் இயக்குநர்கள் எஸ் ராஜசேகரன், எஸ் என் சக்திவேல் என பல திறமையாளர்கள் இன்று நம்மோடு இல்லை. அவர்கள் மறைந்த பிறகு அறிவிக்கப்பட்டுள்ள இந்த விருதுகளை அவர்களின் குடும்பத்தினர் தான் பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். தனியார் விருதுகள் என்றால் ஸ்பான்சர், நிகழ்ச்சி ஏற்பாடு என தாமதமாவதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆனால் அரசு வழங்கும் விருதுகளை அந்தந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே வழங்குவதில் என்ன சிக்கல் இருக்கப் போகிறது? இதுதான் இன்று ஒட்டுமொத்த சின்னத்திரை கலைஞர்களின் குமுறலாக இருக்கிறது. இது குறித்து நடிகர் சாய் சக்தி பேசுகையில், எந்த ஒரு கலைஞனும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் தான் அங்கீகாரத்தை விரும்புவான். மறைந்த பிறகு கிடைக்கும் விருதுகளில் அந்த மனநிறைவு இருப்பதில்லை என உருக்கமாக தெரிவித்துள்ளார். கமிட்டி அமைத்து விருதுகளை தேர்வு செய்வதில் இவ்வளவு காலம் தாமதம் ஏன்? எந்த அரசியல் கட்சியும் குறை சொல்வது எங்கள் நோக்கமல்ல. ஆனால் இந்த ஒன்பது ஆண்டுகால தாமதம் என்பது உண்மையிலேயே அதிகம்தான் என்கிறார்கள். இனிவரும் காலங்களிலாவது அரசு உரிய நேரத்தில் விருதுகளை அறிவித்து கலைஞர்கள் உழைப்பை வாழும் காலத்திலேயே கௌரவிக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரூபம் டிவியுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.